ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஏறா நிலைநடு ஏற்றி எந்தனை ஈன்று ஆறாறு கடத்திய அருட்பெரும் ஜோதி.
ஆபத்துலகம் தவிர்த்துலகுத்துறையெல்லாம் ஆபத்து நீக்கிய அருட்பெருஞ்சோதி.
மருட்பகை தவிர்த்தனை ஆள்வித்து எனக்கே அருட்குருவாகிய அருட்பெரும் ஜோதி.
உருவமும் அருவமும் உபயமும் ஆகிய அருள்நிலை தெளித்த அருட்பெருஞ்சோதி.
இருளறுத்து என் உளத்து எண்ணியாங்கருளி அருளமுது அளித்த அருட்பெரும் ஜோதி.
அருநிலை இது என கருத்திய மிகத்தோதி அருநிலை காட்டிய அருட்பெருஞ்சோதி.
பொருட்பதம் எல்லாம் புரிந்து மேல் ஓங்கிய அருட்பதம் அளித்த அருட்பெரும் ஜோதி.
உருஜகதாகிய உளமய சதியாவகி அருள்வழி நிறுத்திய அருட்பெருஞ்சோதி.
வெருள் மனமாயை வினையிருள் நீக்கி உள் அருள் விளக்கு ஏற்றிய அருட்பெரும் ஜோதி.
சுடுகடி சுடைமனம் சுழலெல்லாம் மறுத்து அருள்ஒளி நிரப்பிய அருட்பெருஞ்சோதி.
விருப்பொடு ஈகல் ஒரு வெறுப்பும் தவிர்த்தே அருட்பேறு அளித்த அருட்பெரும் ஜோதி.
அருட்பேர் அருட்பேர் அனைத்தும் நுழைந்திட அருள்சீர் அளித்த அருட்பெருஞ்சோதி.
உலகெலாம் பரவ என் உள்ளத்து இருந்தே அழகிலா ஒளி செய் அருட்பெரும் ஜோதி.
விண்ணினுள் விண்ணாய் விண்ணடு விண்ணாய் அண்ணி நிறைந்த அருட்பெருஞ்சோதி.
விண்ணுரு விண்ணாய் விண்ணிலை விண்ணாய் அன்னி வயங்கும் அருட்பெரும் ஜோதி.
காற்றினுள் காற்றாய் காற்றிடை காற்றாய் ஆற்றலின் ஓங்கும் அருட்பெருஞ்சோதி.
காற்றுரு காற்றாய் காணிலை காற்றாய் ஆற்ற விளங்கும் அருட்பெரும் ஜோதி.
அனலிலும் அனலாய் அனலடு அனலாய் அனலுற விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
அனல் உறும் அனலாய் அனல் நிலை அனலாய் அனல் உற வயங்கும் அருட்பெரும் ஜோதி.
புனலிலும் புனலாய் புனலிடை புனலாய் அவையென விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
புனலுரு புனலாய் புனல் நிலை புனலாய் அணையென பெருகும் அருட்பெரும் ஜோதி.
புவியும் புவியாய் புவிநடு புவியாய் அவைதர வயங்கும் அருட்பெருஞ்சோதி.
புவியுரு புவியாய் புவிநிலை புவியாய் அவை கொள விரிந்த அருட்பெரும் ஜோதி.